Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோவில் ஆடி பௌர்ணமி அன்னைக்கு தினம் நம்ம வீட்டில் மகாதேவருக்கும் அன்னபூர்ணி தாயாருக்கும் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். அந்த வீடியோ தான் இது கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வீட்டில் கலசமும் குலதெய்வ வழிபாடும் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். நேற்றுக்கு வந்து அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் சிவபெருமானை பற்றின ஒரு சுவாரஸ்யமான கதையை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். நேற்றுக்கு வந்து பொதுவாக சிவபெருமானுடைய கதைகள், அதுக்கப்புறம் அவருடைய அந்த நம்ம வந்து தேவாரம் திருவாசகம் படிக்கும்போது கூட சிவபெருமான் நடத்திய அற்புத லீலைகள் பற்றி படிக்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நேற்றுக்கு வந்து ஒரு ஸ்டோரி படிச்சுட்டு இருந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ உங்களுக்கு அந்த ஸ்டோரியும் அபிஷேகத்தோடவே சொல்கிறேன், மிஸ் பண்ணாமல் கேளுங்க. எங்கும் வியாபித்திருக்கும் மகாதேவருக்கு அழகான கோவில்கள் நிறையவே இருக்குது. அப்படி ஒவ்வொரு கோவிலும் உருவான வரலாற்றுக்கு பின்னாடி நிறைய கதைகளும் இருக்குது. அதில் ஒன்று தான் பைஜிநாத் மகாதேவர் கோவில். இந்த கோவிலை வந்து ஒரு ஆங்கிலேயர் வந்து அவருக்கு தோன்றின சிவபக்தியால் கோவிலாக கட்டியிருக்காரு. அது வந்து ரொம்பவே சுவாரஸ்யமான கதை. பொதுவாக நமக்கு வந்து சிவபெருமான் மேலே பக்தி இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம்தான். ஆனால் ஒரு ஆங்கிலேயருக்கு சிவபெருமான் மீது அதீத பக்தி வந்தது, அதுவும் ஒரு கோவிலையே கட்டுற அளவுக்கு ஒரு பக்தி வந்துச்சு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அசாதாரணமான விஷயம். மகாதேவர் வந்து எப்பேற்பட்ட அற்புதத்தை நடத்தி இருந்தால் அந்த விஷயம் வந்து நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இந்த ஹெட்லைன் பார்த்த உடனே நான் இதை படித்து ஆகணும், என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப ஆர்வமாக தான் இந்த ஸ்டோரியை படித்தேன். ஸோ அதே ஆர்வத்தோட உங்ககிட்டயும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். நிறைய பேருக்கு இந்த ஸ்டோரி தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சமயம் ஆங்கிலேய படத்தளபதியை காக்க நேரில் தோன்றிய சிவபெருமானை அவரே வர்ணித்து அந்த கடிதத்தை அனுப்பி இருக்கிற ஒரு லெட்டர் மாதிரி அந்த ஒரு கல்வெட்டு இப்போவும் பைஜிநாத் மகாதேவ் கோவிலில் பொறிக்கப்பட்டிருக்குதான். அவர் வந்து ஈசனை வர்ணித்த விதம் அப்படிங்கிறது ரொம்பவே கேட்கவே மெய் சிலிர்க்கக்கூடிய விதமாக அமைஞ்சிருக்கும். இது எல்லாமே அந்த கோவிலில் வந்து கல்வெட்டாக இன்றைக்கும் வந்து நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இறைவன் எல்லா எல்லைகளையும் கடந்தவன், அதுதான் உண்மை. அவரை சரணடைஞ்சவருக்கு அவர் வந்து தனக்குள்ளே நிறுத்தி காத்தருளும் ஒரு அற்புதமான தெய்வம். இந்த உண்மை சம்பவத்தை யோக யாத்ரா அப்படிங்கிற புத்தகத்தில் அழகாக தெளிவாக நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து நீங்கள் புத்தகம் படிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து படித்து பாருங்கள். அது படிக்கும்போதே வந்து சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைச்ச மாதிரி அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும் பொழுது 1879ஆம் ஆண்டு ஆங்கிலேய அதிகாரியாக இருந்த லெப்டினன்ட் கலோனல் சி மார்டின் அகர் மால்வா என்பவர் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக போரில் படை தலைமையை ஏற்று வழிநடத்தி வந்தாராம்.
இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் இடைவெளிக்கு ஒரு முறை தன்னோட மனைவிக்கு அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிற கடிதம் வந்து அனுப்புகிற வழக்கத்தை உடையவங்க. அப்பெல்லாம் கடிதம் தானே பேசும். ஸோ அதனால் கடிதம் அனுப்புகிற வழக்கம் அவருக்கு இருந்துச்சாம். ஆனால் போருக்கு போன இடத்துல அவருக்கு ஏற்பட்ட சில சிக்கல்கள் காரணமாக அவரால் வந்து மனைவிக்கு கடிதங்களை அனுப்ப முடியல. கடிதம் வந்து தொடர்ந்து வராமல் இருந்ததால் அவங்க மனைவி வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்போது ஒரு தடவை அவங்க மனைவி வந்து வெளியில் போயிட்டு இருக்கும்போது அவங்க கண்ணில் பைஜிநாத் கோவில் வந்து தென்படுது. அந்த கோவில்ல இருந்து வந்த சங்கின் ஒலி, சிவ மந்திர ஒலிகள் இவை எல்லாமே அவங்கள வந்து ரொம்ப வெகுவாகவே அந்த கோவிலுக்குள்ள வர வைக்க தூண்டி இருந்துச்சாம். ஸோ அந்த சங்கின் நாதத்தை கேட்ட உடனே அவங்களையே அறியாம அந்த கோவிலுக்குள்ள அவங்க போறாங்க. கோவிலுக்குள்ள போன அவங்க அங்க பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறதையும் அந்த வேதியர்களையும் பார்க்குறாங்க. அவங்களுடைய கஷ்டத்தை அவங்க கிட்ட சொல்றாங்க. அந்த வேதியர்களும் உடனே சிவபெருமானுடைய அருளால உங்களுடைய கஷ்டம் போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தன்னுடைய கணவன் போருக்கு போயிருக்காரு, அங்கிருந்து எந்த ஒரு விஷயமும் அவங்களுக்கு வரல. ஸோ அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு துயரத்தை அவங்களால தாங்கிக்க முடியல. அப்போ அதுக்கு வழி என்ன அப்படின்னு தெரியாம அவங்க கஷ்டப்பட்டு இருக்கும்போது தான் இந்த விஷயம் நடக்குது. ஸோ உடனே அவங்க வந்து அவங்களுடைய கஷ்டத்தை போக்குற அளவுக்கு ஒரு உபாயம் வந்து சொல்றாங்க. அது என்ன உபாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மனைவி கிட்ட வேதியர்கள் சொன்ன அந்த ஒரு அற்புத மந்திரம் ஐந்தெழுத்து மந்திரமான நமச்சிவாய அப்படிங்கிற வார்த்தை தான். இந்த மந்திரத்தை நீங்க 11 நாட்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க, உங்களுடைய துயரங்களை வந்து ஈசன் துடைப்பார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வார்த்தையும் சொல்லி அனுப்புறாங்க. இதை கேட்டுக்கிட்ட கர்னலுடைய மனைவியும் அந்த வார்த்தையை உச்சரிச்சு சிவபெருமான் கிட்ட வேண்டிட்டு வராங்க. அதாவது தன்னுடைய கணவர் எந்த துயரமும் இல்லாம வீடு திரும்பிட்டாரு அப்படின்னா இந்த பைஜிநாத் கோவிலை புதுப்பிச்சு தரும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அந்த ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை 11 நாட்கள் மிகவும் பக்தியுடன் அந்த வார்த்தையை வந்து உச்சரிச்சுட்டே வராங்க. சரியா 11வது நாள் கர்னல் கிட்ட இருந்து கடிதம் வருது. அந்த கடிதத்துல இந்த மாதிரி இருக்கு. அதாவது போர்க்களத்துல இருந்தாலும் தொடர்ச்சியா உனக்கு லெட்டர், அதாவது கடிதம் அனுப்பி கொண்டுதான் இருக்கிறேன். ஆனா ஒரு நாள் எங்களை எதிரிகள் நாலாபுறமும் சூழ்ந்து கொண்டனர். எங்களால தப்பிக்கவே முடியாது, நாங்க இப்போ சிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை எங்களுக்கு வந்துருச்சு. ஆனா அப்பதான் ஒரு உண்மையை நாங்க உணர்ந்தோம். அதாவது இந்த உலகத்துல நம்மையும் காக்கும் ஒரு அற்புத சக்தி ஒண்ணு இருக்கு அப்படின்னு அவர் சிவபெருமானுடைய அந்த வடிவத்தை அந்த லெட்டர்ல எழுதுறாரு. அது படிக்கும்போதே அவ்வளோ வந்து பிரமிப்பா ஒரு மெய் சிலிர்க்கிற வண்ணமா இருக்கும். அதாவது உயிர் பிழைக்கவே எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாத நிலையில நாங்க நின்றுட்டு இருந்தோம். அந்த சமயத்துல நீண்ட சடையுடன் கூடிய ஒரு இந்திய துறவியை கண்டேன் அப்படிங்கிறாரு. அவர் கைகள்ல 3 முனைகளுடன் கூடிய கூரிய ஆயுதம் வைத்திருந்தார் அப்படிங்கிற அந்த வார்த்தை உண்மையிலேயே மெய் சிலிர்க்க வைத்த ஒரு அற்புதமான வரிகளாவே இருந்துச்சு. அவர் வைத்திருந்த அந்த ஆயுதத்தை அவர் கையாண்ட விதம் பிரமிக்க வைத்ததாக இருந்தது. இதுவரை இப்படி ஒரு ஆயுதத்தையும் நாங்கள் கண்டதில்லை. இதுவரை இப்படி போர் புரிந்த மனிதர்களையும் நாங்கள் கண்டதில்லை. அவருடைய பராக்கிரமத்தை பார்த்த எதிரிகள் பின்வாங்கி ஓடிவிட்டனர். தோல்வியை தழுவ வேண்டிய தருணத்தை அப்படியே மாற்றி வெற்றியை பெற்றது அவரால் தான் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல எழுதியிருந்துச்சாம். இதற்கெல்லாம் புலித்தோலை அணிந்தவரும் கையில் 3 முனை கொண்ட கூரிய ஆயுதமே காரணம். அவர் அங்கிருந்து செல்லும் போது என்னுடன் சில வார்த்தைகள் உரையாடினார். அந்த வார்த்தைகளானது, உன் மனைவி பிரார்த்தனை மூலமாக கேட்டுக்கொண்டதன் காரணமாகவே நான் காக்க வந்ததாக கூறினார். தற்போது இங்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விரைவில் திரும்புவேன் அப்படின்னு எழுதியிருந்தாராம். இந்த கடிதத்தை படிச்சுட்டு இருக்கும்போதே கர்னலுடைய மனைவி கண்கள்ல ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுக்கிறது. ஏன் நம்முடைய பிரார்த்தனைக்கு இணங்க கணவரை சிவபெருமானே நேர்ல போய் காத்தருளியதால் சிவபெருமானின் பாதங்களில் சரணடைந்தார் கர்னலின் மனைவி. அதுக்கப்புறம் சில நாட்கள்லயே கர்னலும் வீட்டுக்கு வந்துடுறாரு. அதன் பிறகு நடந்த விஷயங்களை அவருடைய மனைவி கூறும்போது 2 பேருமே சிவபக்தர்களாக மாறி போயிடுறாங்க. அவங்களுடைய வேண்டுதல் படி 1883 கர்னல் மற்றும் அவருடைய மனைவி ரூபாய் 16,000, அன்னைக்கு காலகட்டம் அப்படிங்கிறது 16,000 வெகுமதியான ஒரு நன்கொடை, அந்த ஆலயத்தை புதுப்பிக்கிறதுக்கு நன்கொடையாக கொடுத்திருக்காங்க. இந்த குறிப்பு இன்னைக்கும் பைஜிநாத் ஆலயத்துல கல்வெட்டுகளா இருக்கான். பைஜிநாத் கோவில் போறவங்களுக்கு கண்டிப்பா இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட ஒரே இந்து கோவில் இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளவு ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு அழகான கதை இல்லையா? இது வந்து நிஜத்துல நடந்த விஷயம், கல்வெட்டுகளாக பொறிச்சு இன்னைக்கும் நம்ம மக்களுக்கு இதை நினைவு கூறும் விதமா அந்த கோவில்ல பொறிக்கப்பட்டிருக்குது. அவ்வளோ ஒரு அழகான விஷயம். இதை படிக்கும் போதே சரி இந்த விஷயத்தை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது சிவபெருமானை வழிபாடு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, சிவபெருமான் கட்டாயம் அவங்கள காப்பாத்துவார். ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு.
அந்த பஞ்சாட்சரம் சொல்லும் போதே நம்முடைய ஆன்மா புனிதப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன விஷயம் வேணாலும் செய்யலாம். நம்முடைய இந்த உடல் அப்படிங்கிறது எப்பவுமே சுத்தமானது அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. ஆனா நம்முடைய ஆன்மாவை சுத்தம் பண்ற ஒரு அழகான மந்திரம் இந்த ஐந்தெழுத்து மந்திரம் தான். யார் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளிலே நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம சொல்லிட்டு வராங்களோ அவருக்கு சிவபெருமான் பரிபூரண அருளை தருவார். சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பக்தர் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறையே கிடையாதுங்க. தன்னுடைய பக்தர் எப்படி இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, அவருக்கு அவர் வேண்டிய வரங்களை அருளக்கூடிய கருணாகரமூர்த்தி எம்பெருமான் ஈசன். நம்ம வரலாற்றுகளில் கூட படிப்போம், நிறைய என்ன பண்ணியிருப்பாருன்னா வேண்டுனவங்களுக்கு வேண்டிய வரத்தை உடனே கொடுக்கக்கூடிய தெய்வம் சிவபெருமான் தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அரக்கர்கள் வந்து அதிகமான வரங்களை சிவபெருமான் கிட்ட வாங்கியிருப்பாங்க. அரக்கர்கள் அப்படின்னாலே எப்பேற்பட்டவங்க, அவங்களுடைய குணம் தீய குணம் தானே. ஆனால் அவங்க சாப்பிட்ற உணவு முறைகள்ல இருந்து அவங்களுடைய குணாதிசயம் வரை எல்லாமே மாறுபட்ட விஷயம்தான். ஆனால் அவங்களுக்கு எப்படி இறங்கி சிவபெருமான் வரம் கொடுக்குறாரு அப்படின்னா, அவங்களுடைய பக்தி அப்படிங்கிறது தூய்மையானது. அவர் அதை மட்டும்தான் பார்க்கிறார். அவர் எப்பேற்பட்டவர், அவர் எப்படி இருக்கிறார், அவர் என்ன சாப்பிட்றார், அவர் என்ன, அவருடைய தோற்றம், இது எதுவுமே அவருக்கு முக்கியத்துவம் கிடையாது. அவருடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது அவருடைய, அதாவது பக்தர்கள் தூய்மையான மனதோடு தன்னை வணங்குபவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் சிவபெருமான் நமக்கு உணர்த்தி இருக்கிறார். அதனால தான் நமசிவாய மந்திரத்தை யார் சொல்லி அழைச்சாலும், எங்கிருந்து சொல்லி அழைச்சாலும் எம்பெருமான் ஈசன் அந்த இடத்துல நின்று அருள் புரியக்கூடியவர். அதாவது எல்லா கஷ்டத்திலிருந்தும், அது எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் சரி, ஈசன் துணை இருப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் போதும், எல்லா விஷயத்தையும் நம்மளால சாதிக்க முடியும். ஸோ இந்த ஸ்டோரியை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்தே நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிவபெருமானுக்கு இந்த விபூதி தாரணம் அப்படிங்கிறது நான் இப்படி தான் செய்கிறேன். கொஞ்சமாக பன்னீரில் நம்ம வந்து அந்த விபூதியை குழச்சி எடுத்துக்கிட்டு அவருக்கு வந்து பட்டை போட்டுட்டு நம்ம வந்து எந்த டிசைனில் வேணாலும் நம்ம அழகாக பட்டை போட்டுக்கலாம். நான் வந்து ரொம்ப சாதாரணமாக தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். போட்டுட்டு சந்தனம் குழச்சி அழகாக அவருக்கு வந்து கொஞ்சமாக அந்த நடுப்புறத்தில் வச்சுட்டு அதுக்கு மேலே குங்குமம் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பொதுவாக வீடுகளில் வந்து சிவலிங்கத்தை நம்ம அப்படியே வெறுமனே வந்து காய விடக்கூடாது. அபிஷேகம் முடிஞ்ச கையோட ஒன்று நம்ம தண்ணியில் வச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா சிவபெருமானுக்கு மேலே அந்த லிங்கத்துக்கு மேலே வந்து நாம் விபூதி வந்து எடுத்து வைக்கணும். விபூதிக்கு மேலே வில்வ இலைகள் வச்சுட்டோம் அப்படின்னா எந்த தோஷமும் கிடையாது. ஏன்னா சிவலிங்கத்தை காய விடுறது அப்படிங்கிறது பாவம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால தான் எப்போவுமே அப்படி இல்லை அப்படின்னா நம்மளால் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா ஒரு பவுல் மாதிரியோ இல்லை பிளேட் மாதிரியோ பித்தளையிலையோ உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் தண்ணி நிரப்பி அந்த தண்ணிக்குள்ளே சிவபெருமானை வச்சிடலாம். ஸோ இப்படி வந்து நம்ம வீடுகளில் சிவலிங்கத்தை வழிபாடு செய்யணும். அதே போல் சிவலிங்கம் வீட்டில் வச்சுட்ருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகம் அப்படிங்கிறது அவருக்கு அடிக்கடி செய்யணும். அவர் வந்து அபிஷேக பிரியன். அதனால் அடிக்கடி அபிஷேக வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே இஷ்டமான ஒரு வழிபாடு அவருக்கு. அது வந்து உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நித்திய அபிஷேகமும் செய்யலாம். இல்லை அப்படின்னா திங்கட்கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகளில் நாம் செய்யலாம். பிரதோஷ காலங்களில் செய்யலாம். சிவராத்திரி காலங்களில் செய்யலாம். இது வந்து ரொம்பவே விசேஷமானது. நீங்கள் வந்து அப்படி வந்து செஞ்சுக்கோங்க. நம்ம வந்து ஏன் சிவபெருமானுக்கு இப்படி அடிக்கடி அபிஷேகம் செய்யணும் அப்படின்னா, சிவபெருமான் பல்வேறு காலகட்டங்களில் பல இடையூறுகளில் இருந்தும் பல அதாவது நிறைய பிரளயங்கள்ல இருந்து இந்த பூமியையும் இந்த உலகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையே காத்து ரட்சிக்கக்கூடியவர் சிவபெருமான். அப்படி இருக்கும்போது அவர் வந்து அந்த ஆலகால விஷத்தை சாப்பிட்டு அவர் தன்னிலை இழக்கும் போது கூட அம்பாள் அவருக்கு அருள் அவருடைய கண்டத்தில் கை வச்சு அவரை காப்பாத்துறாங்க. அப்போ அவர் திருநீலகண்டராக இருக்கார். அந்த சமயத்தில் அவருக்கு அபிஷேகம் செஞ்சு அவரை வந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கு எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அதே போல் அவர் ருத்ர தாண்டவம் ஆடும்போது அம்பாள் வந்து சதி தேவியா, அதாவது தாட்சாயினியாக பிறந்து அவங்க தன்னுடைய உடலை அக்னியில் எரிக்கும் பொழுது கூட அவரை தூக்கி கொண்டு இந்த அண்ட பிரபஞ்சமே வந்து பிரளயம் ஏற்படுற அளவுக்கு ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. அப்போ அந்த தாண்டவத்தை அவர் வந்து அவருடைய கோபம் குறையறதுக்காக கூட அபிஷேகம் செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ இப்படி அவருக்கு எவ்வளோ கோபத்தில் இருந்தாலும், அவர் எப்பேற்பட்ட ருத்ர தாண்டவம் ஆடிட்டு இருந்தாலும் அவருக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அவர் வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு அவருடைய கோபத்தை மறந்து அருள் புரியக்கூடியவர் எம்பெருமான் ஈசன். அவர் நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்கிற டவுட், அதை கமெண்ட்லேயே கேட்குறீங்க, சிவபெருமான் வந்து ருத்ரனாச்சே, சிவபெருமான் வந்து அதீத கோபமுடையவர், வீட்டில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் பயத்திற்குரிய காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் அனைத்துமே சிவன்தான் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள என்னைக்கு வருதோ அன்னைக்கு நீங்கள் யாருக்கிட்டையுமே நான் சிவனை வழிபாடு செய்யலாமாங்க, நான் ருத்ராட்சம் போடலாமாங்க அப்படிங்கிற கேள்வியை யாருக்கிட்டையுமே நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. ஸோ என்னைக்கு உங்களுக்குள்ள அந்த எண்ணம் உதிக்குதோ அன்னைக்கு நீங்கள் தெளிவாயிடுவீங்க. ஸோ அது வரைக்கும் யார் சொன்னாலும் உங்களுக்கு அது புரிய போகிறதில்ல.
நான் ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாமே சிவன் தான். சிவன் இல்லையேல் அனைத்தும் சவம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது லிங்க வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அது பயத்தின் காரணமாக செய்யாமல் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான் நான் இந்த பதிவே கொடுத்துருக்கேன். பயப்படவே வேணாம். சிவபெருமான் தான் அனைத்தும். நாராயணராகவும் பிரம்மனாகவும் முப்பெரும் தேவியாராகவும் எல்லாமாகவும் நிற்கிறார் சிவபெருமான். அதனால் நமக்கு பயமே தேவையில்லை. அவரை அழகாக நாம் லிங்க ஸ்வரூபத்தில் வழிபாடு செய்யலாம். நீங்கள் தாராளமாக வீட்டில் வச்சு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. இந்த ருத்ராட்சத்தை பற்றின ஒரு தனி பதிவு நான் கொடுக்குறேன். அதுலேயும் உங்களுடைய ருத்ராட்சம் பற்றிய விளக்கங்கள், அதாவது சந்தேகங்கள் வந்து தீரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு நிறைய சந்தேகம், ருத்ராட்சம் போடலாமா போடக்கூடாதா நிறைய பேர்கிட்ட கேட்டுட்ருப்பேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கூட கிட்ட நான் கேட்டிருக்கேன். அதுக்கு என்னுடைய சகோதரர் வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் சிவாலயங்களில் இருக்கிற அங்கே இருக்கிற வேதியர்கள்கிட்ட கூட நான் கேட்டிருக்கேன். ஸோ நிறைய பேர் சொன்ன விஷயங்களை வச்சு அந்த ருத்ராட்சம் பற்றிய தகவலை நான் தனியாகவும் கொடுக்குறேன். ஸோ அதையும் பாருங்கள், மிஸ் பண்ணாமல். இந்த பதிவில் அன்னபூர்ணி தாயாருக்கு 2 வகையில் வந்து சாரீ ட்ராப்பிங் வந்து பண்ணியிருப்பேன். அதுவும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதையும் வந்து நீங்கள் கட்டிக்கோங்க. ரொம்ப சின்ன விக்கிரகம் தான் என்கிட்ட இருக்கிறது. அதுக்குமே நான் வந்து அழகாக சாரீ ட்ராப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். 2 விக்கிரகத்துக்கும் சாரீ ட்ராப் பண்ணியிருக்கேன். சிவபெருமானுக்கு நம்ம வந்து சாதாரணமாக ஒரு வஸ்திரம் வந்து சாத்தி விடலாம். ஸோ அதுவுமே வந்து அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் அலங்காரமும் முடிச்சாச்சு, பூஜையும் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ரொம்ப திருப்தியாக ஆடி பௌர்ணமி அம்பாளுக்கும் மகாதேவருக்கும் அபிஷேக வழிபாடு செஞ்சுட்டேன். பொதுவாகவே பௌர்ணமி நாட்களில் நான் அபிஷேக வழிபாடு இது வரைக்கும் நான் வீடியோ போஸ்ட் பண்ணதில்லை. இதுதான் முதல் முறை. எல்லா பௌர்ணமி காலத்திலும் அன்னபூர்ணி தாயாருக்கும் மகாதேவருக்கும் அபிஷேகம் செய்கிறது அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு. அது வந்து ரொம்பவே அழகான வழிபாடு. உலக மக்களுக்கு இருக்கிற பசி பட்டினியை போக்கக்கூடியவள் அன்னபூர்ணி தாயார். இந்த உலகத்தில் முதல் முக்கியமான விஷயங்களில் ஒன்று அன்னம். அது இல்லை அப்படின்னா எதுவுமே கிடையாது. அன்னம் இல்லை அப்படின்னா அனைத்துமே இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அன்னம் ஒடுங்கிவிட்டால் அனைத்தும் ஒடுங்கிவிடும். அப்பேற்பட்ட பட்டினி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விரட்டி அடிக்கக்கூடியவள் அன்னபூரணி தாயார். அதனால் அன்னபூரணிக்கு வந்து பௌர்ணமி நாட்களில் அபிஷேகம் வந்து செய்வேன். எப்போவுமே மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமி நாட்களில் அபிஷேக வழிபாடு செய்வேன். இது ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறதால ரொம்பவே விசேஷம். அழகாக பூஜையும் முடிஞ்சிருச்சு. என்னோட குட்டீஸ் வந்து எனக்கு பூஜைக்கு மணி அடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ பூஜை முடிஞ்ச கையோடவே நான் நிவேதனமும் படைச்சு வழிபாடும் முடிச்சாச்சு. நிவேதனம் அப்படிங்கிறது பழங்கள் மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் நான் நிறைய விஷயங்களை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நான் சொல்லாமலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Thank you so much. Bye.